அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்து முயன்றான், வெற்றி அவன் வசமானது. இந்த பூவிலே வாசமே இல்லையே. அவன் நல்ல எழுத்தாளன், ஆனால் நல்ல வாசகன் அல்லன். வசம், வாசம், வாசகம். வசம் என்ற வடசொல் தமிழிலே வயம் என்று அதை தமிழ்படுத்தி பயன்படுத்துகிறோம், தவறு. வசம் என்ற வடசொல்லினுடைய தமிழ்ச்சொல் இருப்பு என்பதாகும். தொடர்ந்து முயன்றான், வெற்றி அவன் இருப்பானது, அவ்வளவுதான். வாசம், வாசம் என்ற அந்த வடசொல் தமிழிலே மணம் என்ற ஒரு சொல்லாகவும் இருப்பிடம் என்ற ஒரு சொல்லாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இருப்பிடம் என்றால் தங்குமிடம் என்ற அந்த பொருளிலே. அதனால் தான் கோடை வாசஸ்தலம் என்று பயன்படுத்துகிறோம். கோடை காலத்தில் தங்கக்கூடிய இடம். ஸ்தலம் என்றால் இடம், வாசம் என்றால் தங்கக்கூடிய. எனவே தங்கக்கூடிய என்ற அந்த சொல்லை பயன்படுத்துவோம், வாசம் என்ற சொல்லை தவிர்ப்போம். அடுத்ததாக மற்றொரு பொருள் மணம். இந்த பூவிலே வாசமே இல்லை, என்ன வாசமாக அடிக்கிறது. இந்த வாசம், வாசம் என்ற சொல்லை தவிர்த்து மணம் என்ற அழகான தமிழ் சொல்லையே பயன்படுத்துவோம். அடுத்ததாக வாசகம். ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகமாகச் சொன்னாய். என்னவோ இவர் திருவாசகத்தை முழுவதுமாக படித்தது போல் அந்த திருவாசகம் என்ற சொல்லை எளிமையாக பயன்படுத்துகிறார். ஜியு போப் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தை முழுவதுமாக படித்துணர்ந்த படித்து கழித்த ஜியு போப் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று ஒரு சொற்றொடரை பயன்படுத்துகிறார். இந்த இடத்திலே வாசகம் என்றால் என்ன? வாசகம் என்றால் சொல் என்று பொருளாகும். சொல் என்றதே சரியான சொல்லாகும். எனவே ஒரு சொல் சொன்னாலும் திருச்சொல்லாகச் சொன்னாய் சொல்லலாமா? வணக்கம்.